வண்ணங்களை வாரி இறைத்து உற்சாகத்தை பரிமாறிக்கொள்ளும் ஹோலி பண்டிகை நாட்டின் பல பகுதிகளில் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அந்த திருவிழா குறித்த இனிய தொகுப்பு இதோ உங்கள் பார்வைக்கு.
ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் வரும் பௌர்ணமி தினத்தில் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தென்னிந்தியாவில் இப்பண்டிகையின் கோலாகலம் குறைவு என்றாலும் வட இந்தியாவில், குறிப்பாக மகாராஷ்டிர மாநிலத்தில் மிகவும் உற்சாகமாக இந்த பண்டிகையை கொண்டாடி மகிழ்கின்றனர். பண்டிகைக்கு ஒரு மாதம் முன்பாகவே வண்ணப் பொடிகளை தயார் செய்யும் பணி தொடங்கிவிடுகிறது. ஹோலி பண்டிகை அன்று ஒருவரை ஒருவர் சந்தித்து விழா வாழ்த்துக்களை தெரிவித்து வண்ண பொடிகளை தூவியும் பொட்டு வைத்தும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றனர். அப்போது ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு மறைந்து அனைவரும் ஒரே நிலை என்ற மகத்துவம் ஓங்கி நிற்பது இவ்விழாவின் சிறப்பாகும். நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் இவ்விழா வேறுபட்ட கொண்டாட்டங்களோடு சிறப்பிக்கப்படுகிறது. வண்ண பொடிகளை ஒருவருக்கு ஒருவர் தூவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் போது அந்த பொடி வானில் உயர பறந்து சொர்க்கத்தை எட்டுவதாக கதை மூலம் விளக்கப்படுகிறது. அவ்வாறு உயரே செல்லும் வண்ண கோலங்கள் இறைவனை எட்டுவதாகவும் இறைவனின் வரங்களை பூமிக்கு கொண்டு வந்து நம்மிடம் சேர்ப்பதாகவும் பல பல விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. பிருந்தாவனம் பகுதியில் மனைவிமார்கள் தங்களது கணவனை துணியால் அடித்து இப்பண்டிகையை கொண்டாடுவது வழக்கம். அது இப்போது குச்சியால் அடித்தும் சில பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. கணவன் எவ்வளவுக்கு அதிகமாக அடிகளை வாங்கிக் கொள்கிறானோ அவ்வளவுக்கு அன்பு நிறைந்தவன் என போற்றப்படுவதும் இந்த ஹோலி விழாவின் மற்றொரு சிறப்பாக கூறப்படுகிறது. வண்ண வண்ண நினைவுகளை நாளும் மனதில் ஊற்றெடுக்க வைக்கும் இனிய விழாதான் இந்த ஹோலி பண்டிகை. நேயர்கள் அனைவருக்கும் சத்தியம் தொலைக்காட்சியின் இனிய ஹோலி பண்டிகை வாழ்த்துக்கள்.